கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளுக்கான தேவ வார்த்தை சகரியா புஸ்தகம் 9ஆம் அதிகாரம் 12வது வசனம். இரட்டிப்பான நன்மையை தருவேன், இன்றைக்கே தருவேன். இந்த நாளின் தேவ வார்த்தையின்படி ஆண்டவராகிய இயேசு இரட்டிப்பான நன்மையினாலே உங்களை நிரப்பி வழி நடத்துவார். வேதத்திலே யோபுவை பற்றி வாசிக்கிறோம். எல்லாவற்றையும் இழந்த சூழ்நிலையில் தேவனை அதிகமாய் நேசித்தார். கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் என்று ஆண்டவரை துதிக்கிற மனுஷனாய் இருந்தார். அதனால் கர்த்தர் இரட்டிப்பான நன்மையை அவர் சுதந்திரித்துக் கொள்ள கிருபை செய்தார். அன்பானவர்களே, நம்ம வாழ்க்கையில் கூட சில இழப்புகள் வரும்பொழுது தேவ அன்பு குறைந்து விடுகிறது. யோபுவை போல எல்லா சூழ்நிலையிலும் ஆண்டவரை நேசிப்போம், இரட்டிப்பான நன்மையை பெற்றுக்கொள்வோம். விசுவாசியுங்கள், மகிழ்ந்து களி கூறுங்கள். இயேசு உங்களை ஆசீர்வதிக்கிறார். ஆமேன்.